ஆனைக்காவினில் அற்புதமே எங்கள் அகிலாண்டேஸ்வரி நின் பொற்பதமே.
காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவுல நாவல் மரங்கள் நிறைஞ்ச பூமியில சிவபெருமான நோக்கி தவம் இருந்தார் ஜம்பு முனிவர். ஒரு சமயம் அவருக்கு ஒரு வெண்ணாவல் பழம் கிடைச்சது. அது கிடைக்கிறதுக்கு அரிதான ஒரு பழம். அதனால அதை எடுத்துட்டு போய் திருக்கைலையில இருக்க சிவபெருமானுக்கு கொடுத்தார். சிவபெருமான் அந்த பழத்தை சாப்பிட்டு கொட்டையை துப்பினார். இறைவன் திருவாயிலிருந்து வந்ததால அதை பிரசாதமா எடுத்து முனிவர் சாப்பிட்டார். திரும்பி நாவலந்தீவுக்கு வந்து தன் தவத்தை தொடர்ந்தார். ஒரு தடவை கைலையில அம்பிகை பக்கத்துல இருக்கிறப்போ ஈசன் யோகத்துல ஆழ்ந்தார். தான் பக்கத்துல இருக்கிறப்போ எப்படி இறைவன் யோகத்துல ஆழலாம்னு அம்பிகை கேட்க, அதுக்கு இறைவன் பூமியில இருக்கிறவங்க ஞானத்தை அடைய நாவலந்தீவுல ஜம்பு முனிவர் தவம் இருக்கிற இடத்துல அம்பிகையையும் தவம் இருக்க சொன்னார். அன்னை அந்த இடத்துக்கு வந்து கையில தண்ணி எடுத்து சிவபெருமான தூய அன்போட தியானம் செய்ய இறைவன் அந்த தண்ணியிலேயே லிங்க வடிவம் எடுத்தார். அம்பிகை அந்த லிங்கத்துக்கு பூஜை செஞ்சு கும்பிட்டாங்க. பஞ்சபூத சிவஸ்தலங்கள்ல இது நீர் ஸ்தலம். பக்கத்துல தியானத்துல இருந்தார் ஜம்பு முனிவர். அவர் சாப்பிட்ட நாவல் விதை அவர் வயிற்றுக்குள்ளேயே மரமா வளர்ந்து அவர் தலையை உடைச்சிட்டு வெளியே வந்தது. அப்போ இறைவன் அம்பிகைக்கும் ஜம்பு முனிவருக்கும் காட்சி கொடுத்தார். கைலாயத்துல ரெண்டு சிவ கணங்களுக்கு இறைவனுக்கு பணிவிட செய்யறதுல எப்பவுமே போட்டி. அதனால கோவப்பட்ட ஈசன் அவங்களுக்கு சாபம் கொடுக்க அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல யானையாவும் சிலந்தியாவும் பிறப்பெடுத்தாங்க. லிங்கத்தின் மேல இலைகள் விழாம வெயில் படாம இருக்க சிலந்தி வலை பின்ன சிவ பூஜை செய்ய வர்ற யானை தினமும் அதை நீக்கி சுத்தம் பண்ணி தண்ணியால அபிஷேகம் பண்ணும். இதனால ஆத்திரமடைஞ்ச சிலந்தி ஒரு நாள் யானை தும்பிக்கைக்குள்ள போய் அதை கடிக்க யானை துடிச்சு இறந்தது. தும்பிக்கைக்குள்ள சிக்கின சிலந்தியும் இறந்தது. யானை முக்தி அடைய சிலந்தி கோசெங்க சோழனா பிறப்பெடுத்து அம்பிகை காவேரி நீரை அள்ளி எடுத்து உருவாக்கி தான் முன் ஜென்மத்துல சிலந்தியா பிறப்பெடுத்து வலை பின்னின அந்த லிங்கத்துக்கு கோயில் கட்டினார். அந்த லிங்கத்துக்கு ஜம்பு முனிவரின் பேரால ஜம்புகேஸ்வரர்னு பேர் வந்தது. அகில நன்மைக்காக அங்க சிவபெருமான வழிபாடு செஞ்சதால அம்பிகைக்கு அகிலாண்டேஸ்வரின்னு பேர். இன்னைக்கும் அகிலாண்டேஸ்வரி அம்மன் சிவ வழிபாடு செய்யறதால இன்னைக்கும் உச்சி காலத்துல அம்பிகைக்கு பூஜை செய்யற அர்ச்சகர் அம்பிகையோட புடவைய கட்டிட்டு கிரீடம் மாலை போட்டுட்டு கையில தீர்த்தத்தோட மேல தாளத்தோட சிவன் சன்னதிக்கு போய் ஜம்புகேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு கோமாதா பூஜை செஞ்சுட்டு அம்மன் சன்னதிக்கு திரும்புவார். ஆரம்பத்துல இங்க அம்பிகை உக்கிரமா இருந்ததால பக்தர்களும் அர்ச்சகர்களும் வெளியிலேயே நின்று வழிபாடும் பூஜைகளும் செய்யறது வழக்கம். அப்போ இங்க வந்த ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்துல அம்பிகையோட உக்கிரத்தை ஆவாகனம் செஞ்சு அம்பிகை காதுகள்ல தாடகங்களா, அதாவது தோடுகளா போட்டார். அம்பிகைக்கு எதிரில் விநாயகரையும் பின்னாடி முருகரையும் பிரதிஷ்டை செஞ்சார். அப்போ இருந்து அன்னை அகிலாண்டேஸ்வரி சாந்த சுரூபிணியா மாறிட்டாங்க. சிவன் குருவா இருந்து அகிலாண்ட நாயகிக்கு இங்க ஞான உபதேசம் செய்றார். ஒரு நாள் ராத்திரி அம்பிகை தாம்பூலம் தரிச்சபடி சந்நிதியை விட்டு வெளியே உலா வந்தாங்க. அப்போ அங்க மடப்பள்ளியில வேலை பார்த்த வரதன் அயர்ந்து தூங்கிட்டு இருந்தார். அவரை தட்டி எழுப்பி தான் தரிச்சிட்டு இருந்த தாம்பூலத்தை அவருக்கு கொடுக்க அதை சாப்பிட்ட வரதன் சந்தோஷத்தை உணர்ந்தார். மழை மேகம் மாதிரி அன்னைய போற்றி கவிதைகள் பாடினார். காளமேக புலவர் ஆனார். அதனால அன்னை அகிலாண்டேஸ்வரியை கும்பிட்டா கல்வியில சிறந்து கவிபாடும் திறனையும் அடைவோம்.
ஆனைக்காவினில் அற்புதமே எங்கள் அகிலாண்டேஸ்வரி நின் பொற்பதமே. திரு ஆனைக்காவினில் அற்புதமே எங்கள் அகிலாண்டேஸ்வரி நின் பொற்பதமே.